வணக்கம். வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு ஒரு பறவை சொல்லுங்க நம்ம தலைவர் மாதிரி. அந்த பறவை வேற யாரும் இல்ல, நம்ம கழுகு தான். அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கிங் ஆஃப் ஸ்கைன்னு சொல்லுவாங்க. ஏன் அது சொல்லுவாங்கன்னு நான் சொல்ல போற விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லாவே புரியும். கழுகோட வாழ்க்கை முறையை பார்த்துட்டு நம்ம நிறையவே கத்துக்கலாங்க. இதுல வந்து என்னன்னா, முதல் விஷயம் வந்து கழுகு வந்து 10,000 அடி உயரத்துல தாங்க பறக்கும், கூட்டத்துல பறக்காது. அதே மாதிரி இன்னொரு பறவை பறக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா இன்னொரு கழுகாதாங்க இருக்கும். தன்னோட இரைய வந்து 5 கிலோமீட்டர் முன்னாடியே நேர்த்தியான பார்வை, ஒரு ஃபோக்கஸ்டான பார்வையில, ரொம்ப ஷார்ப் ஐஸுங்க ஈகிளுக்கு, அதால பார்க்க முடியும். பார்த்து தடைகள் என்ன வந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம பறந்து வந்து கண்ணை இமைக்கிற நேரத்துல அந்த இரைய தூக்கிட்டு அப்படியே போயிடுங்க. அதே மாதிரி மூணாவதா பாத்தீங்கன்னா ஈகிள் வந்துட்டு இந்த லயன், டைகர் மிச்சம் வச்ச சாப்பாடை சாப்பிடாது. அதாவது என்ன சொல்லுதுன்னா, தன்னோட உணவுக்கு நான் தான் வந்து பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு தானே தேடிக்கும். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிவாத குணம் உடையதுங்க இந்த ஈகிள். இது என்ன பண்ணுதுன்னா, மழை வரும்போது எல்லா பறவைகளும் பாத்தீங்கன்னா மரத்துக்கு கீழே போயிட்டு இலைக்கு கீழே போயிட்டு ஒழிஞ்சிக்கும். ஆனா ஈகிள் என்ன பண்ணும்னா அந்த மழை தர மேகத்துக்கு மேல போய் பறக்குங்க. எப்படி நீ வந்து என்னை ஈரமாக்குற அப்படின்னு மேகத்துக்கே சவால் விடுங்க. அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா ஈகிளோட சராசரியான ஒரு வாழ்நாள் பாத்தீங்கன்னா 70 வருஷங்கள்னு சொல்றாங்க. ஆனா 30 வருஷத்துலயே அதால முடியாதுங்க. மத்த பறவைகள் வந்து மிச்சம் வச்சது ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்நாளை கடத்திட்டு போகுங்க. ஆனா ஈகிள் அதை ஒண்டி பண்ணாதுங்க. ஈகிள் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் முடியாட்டி கூட பறந்து மேல ஒரு மலை மேலேயோ ஒரு குகையிலேயோ போய் உட்காந்துட்டு தன்னோட ரெக்கைகள் எந்த ரெக்கை பறக்க முடியலையோ அது எல்லாமே பிச்சு போட்டுட்டு தன்னோட மூக்கை வந்து உடைச்சிட்டு தன்னோட நெயில்ஸை உடைச்சிட்டு முடியாம ஒரு 5 மாசம் இருக்குங்க. 5 மாசத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே திரும்பி வளருது. வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு அந்த ஃபோர்ஸோட அப்படியே நம்ம தலைவர் மாதிரி திருப்பியும் வானத்தை நோக்கி அதே வேகத்தோட பறக்குங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்ட காலத்தையும் அது வந்து தாங்கிக்கிட்டு இருந்தா நம்மளால முன்னேற முடியும்னு காமிக்குதுங்க ஈகிள். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.